வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி இரண்டு சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடலை பொறுத்த வரைக்கும் அச்சுறுத்தும் காற்று ஏதுமில்லை. ஆனால் உயரழுத்த காற்று கடலில் இறங்கி தமிழ்நாட்டு தரையை நோக்கி பயணிக்கிற காரணத்தினாலே சாதாரண படகுகளுக்கு, அதாவது எடை குறைந்த பிளாஸ்டிக் படகுகளுக்கும் கட்டுமரங்களுக்கும் பாய்மர கப் பாய்மர படகுகளுக்கும் காற்றின் வேகம் சற்று அச்சுறுத்தலை கொடுக்கலாம். அதாவது இருபத்தி ஏழு கிலோமீட்டருக்கு மேல் வேகம் காற்று இருந்தாலே பிளாஸ்டிக் படகிலேயோ கட்டுமரத்திலேயோ பாய்மர படகுலையோ நின்று கொண்டு வலை விரிப்பது கடினம். இதன் காரணமாக கடலில் முப்பது முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று தமிழ்நாட்டின் எல்லா கடற்பகுதிகளிலுமே, குறிப்பாக ஆந்திர எல்லையோர மற்றும் தமிழ்நாட்டின் வடகடலோரத்தில் தென்கிழக்கு திசையிலிருந்து கிழக்கு திசையிலிருந்து வலுவான காற்று தரையேறும். இது கடல் சீற்றத்தையும் ஏற்படுத்தும். அதே நேரத்தில் எடை குறைந்த படகுகளை சமாளிக்க முடியாத அளவிற்கு சற்று ஒரு வித்தியாசமான காற்று எப்பொழுதாவது ஒரு முறை வீசும். ஆனால் நாள் முழுவதும் வீசாது, சாதாரணமாக இருக்கும். திடீரென்று ஒரு காற்று வீசும். கடந்த இரண்டு நாட்களுக்கும் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு நம்முடைய தமிழ்நாட்டின் மீனவர்கள் மீனவ நண்பர் ஒருவர் தவறுதலாக இந்த காற்றின் வேகத்தின் காரணமாக வலைவிரித்துக் கொண்டிருந்த பொழுது கடலிலே தவறி விழுந்தது நினைவிருக்கலாம். இதனை நினைவில் கொண்டு சற்று முன்னெச்சரிக்கையுடன் வலைவிரிக்க வேண்டும், சற்று கவனமாக நின்று வலைவிரிக்க வேண்டும், அவ்வளவுதான். இது நாள் முழுவதும் வீசும் காற்றும் அல்ல, பெரிய படகுக்கு அச்சுறுத்தல் காற்றும் இல்லை. எடை குறைந்த படகுகள், பிளாஸ்டிக் படகுகளை மட்டும் அச்சுறுத்தும் காற்று மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு திடீரென்று தென்கிழக்கு, தெற்கு, கிழக்கு திசையிலிருந்து, கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு திசையிலிருந்து திடீர் திடீரென்று வீசலாம். ஆந்திர பகுதியில் தெற்கு தென்கிழக்கிலிருந்தும், தமிழ்நாட்டின் கரையோர பகுதியில் தென்கரையோரத்தில் தெற்கு தென்கிழக்கு திசையிலிருந்தும் வீசும். இது எப்பொழுதாவது ஒரு முறை வீசும். நாள் முழுவதும் வீசக்கூடிய ஒரு பெரிய அச்சுறுத்தல் காற்று இல்லாவிட்டாலும் சற்று கவனமுடன் இருக்க வேண்டாம், அவ்வளவுதான். ஆனால் பெரிய படகுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை, விசை படகுகளுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு சரக்கு போக்குவரத்து நடத்தக்கூடிய தோணிக்கும் எந்த அச்சுறுத்தலும் இல்லை.
இந்த மாத இறுதி வரைக்கும் பெரிய அளவிலே பிரச்சனை காற்று அச்சுறுத்தல் இல்லா இல்லை என்ற பொழுதிலும் ஒடிசா மற்றும் மகாராஷ்டிரா கோவா கரையோரத்தில் கொஞ்சம் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். ஆகவே இந்த பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கூடிய தமிழக மீனவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டுமே தவிர வேறு தமிழ்நாட்டின் கரையோரத்தில் எந்தவித அச்சுறுத்தும் காற்றும் இல்லை. ஏப்ரல் மாதத்தில் வலுவான நிகழ்வு உருவாகும் பொழுது அது கொஞ்சம் அச்சுறுத்தும் காற்றை கொடுக்கலாம். அது குறித்து வரக்கூடிய நாட்களிலே உங்களுக்கு முன்னறிவிப்பாக வழங்குகிறேன். இப்பொழுதைக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை. ஏப்ரலில் கண்டிப்பாக இருக்குது. ஏப்ரல் முதல் வாரத்திற்கு பிறகு, முதல் வாரத்தில் கூட அல்லது முதல் வாரத்துக்கு பிறகு அச்சுறுத்தல் காற்று இருக்கும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருந்து தான் நீங்கள் அந்த காற்று குறித்து அறிந்து ஆழ்கடல் பயணம் எல்லாம் மேற்கொள்ள வேண்டும் ஏப்ரல் உங்களுடைய கடல் தொழிலுக்கு. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இடிமழை பொழிவு கொடுத்து வருகிறது. இப்பொழுது தமிழ்நாட்டுக்கே இடிமழை பொழிவு தொடங்கிவிட்ட காரணத்தினால கண்டிப்பாக இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுத்து விட்டு தான் அது தமிழ்நாட்டுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இதன் காரணமாக இன்றைக்கு இலங்கையோட அதாவது கிழக்கு பகுதியில் நுழையக்கூடிய அந்த உயரழுத்த காற்றும் குறைந்த அழுத்த காற்றும், அதாவது காற்று சுழற்சி காற்றும் குளிர்விக்கும் உயரழுத்த காற்றும் கிழக்கு பகுதியில் இணைந்து இடிமழை பொழிவை கடலோரம் உருவாக்கி, ஆனால் அங்கே மழைப்பொழிவு பெரிதாக கொடுத்து விடாது. நேரடியாக மேற்கே வந்து, அதாவது முல்லைத்தீவிற்கு பெருசா மழை இருக்காது, ஆனால் அது தலைமன்னாருக்கு வந்து இடிமழை பொழிவை கொடுக்கும். அதே போல காங்கேசன்துறை கூட பெரிதாக இருக்காது, அது வந்து யாழ்ப்பாணத்திற்கு முன் நெடுந்தீவு பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். திரிகோணமலைக்கு பெரிதாக இருக்காது, அது புத்தளத்துக்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அனுராதபுரம் தொடங்கி சிலா வரைக்கும், அதே போல கண்டி தொடங்கி கோட்டை வரைக்கும், அதே போல ப உள்ளே பட்டி அதாவது ரத்னபுரா டேனியா போன அம்பாறையில் தொடங்கினாலும், அது பனாபில் தொடங்கினாலும் கல்முனையில் தொடங்கினாலும் அங்கே பெரிதாக மழை இருக்காது. மத்திய பகுதிக்கு மேற்கே வந்து மேற்கு கரையோரத்தில் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும். காலி, கோட்டை, கொழும்பு மற்றும் இந்த பகுதிகளுக்கெல்லாம் கண்ட கண்டிப்பாக இடியுடன் கூடிய மழைப்பொழிவை கொடுக்கும். தொடர்ந்து இந்த இடிமழை பொழிவு இன்று போலவே வரக்கூடிய எல்லா நாளுமே இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். வடக்கு கிழக்கு மாகாணங்களை ஒட்டியுள்ள அந்த மேற்கு கரையோர பகுதிகளுக்கு, அதாவது யாழ்ப்பாணம், புத்தளம் மற்றும் கொழும்பு, கோட்டை பகுதிகளுக்கு மேற்கு கரைக்கு நாளை இருபத்தி ரெண்டு மூணாம் தேதி இருபத்தி நாலாம் தேதியெல்லாம் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு குறைவாகவும், தெற்கே தெற்கு தென்மேற்கு மாகாணங்களுக்கு, அதாவது புத்தளத்திற்கு தெற்கே உள்ள பகுதிகள் கண்டி மற்றும் ரத்னபுரா, டேனியா மற்றும் காலி போன்ற பகுதிகளுக்கு நாளையிலிருந்து மழைப்பொழிவு இருந்து கொண்டு தான் இருக்கும். அதாவது கிழக்கு கரையில் தொடங்கினாலும் மத்தியில் வந்து தீவிரமடைந்து மேற்கு கரையில் நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கு கொடுக்கும். நாளை அந்த அதாவது தலைமன்னார் உள்ளிட்ட பகுதியை விட தெற்கே வர தென்மேற்கே வர வர அதாவது காலியில் நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் கொடுக்கும். இப்படியே தினசரி மழைப்பொழிவை கொடுத்தாலும் பெரிய அளவிலே பாதிக்கும் மழைப்பொழிவு இலங்கைக்கு இல்லை. பெரிய அளவிலே பாதிக்கும் மழைப்பொழிவு இல்லை, இடி மழைப்பொழிவு தான். ஆனால் வரக்கூடிய நாலாம் தேதியிலிருந்து இலங்கைக்கு கொஞ்சம் மழைப்பொழிவு அதிகரிக்க இருக்கிறது. இலங்கைக்கு நான்காம் தேதி, அதாவது ஏ ஏப்ரல் மூன்றிலிருந்து கொஞ்சம் மழைப்பொழிவு இலங்கைக்கு பரவலாக இருக்கிறது. ஏப்ரல் நாலாம் தேதி கனமழை இருக்கிறது. புதிய காற்று சுழற்சி காரணமாக உயரழுத்தத்தின் காற்றும் குறைந்த அழுத்தத்தின் காற்றும் இலங்கையில் இணைந்து இலங்கையில் ஏப்ரல் நாலு வெள்ளிக்கிழமை முதல் ஏப்ரல் நாலு வெள்ளிக்கிழமை முதல் கனமழை காத்திருக்கிறது. ஏப்ரல் நாலு வெள்ளிக்கிழமை இப்போ கணக்கில் எடுத்துக்கொண்டா ஏப்ரல் நாலிலிருந்து இந்த மழைப்பொழிவு இலங்கையோட பெரும்பாலான பகுதிகளுக்கு இடியுடன் கூடிய மழைப்பொழிவாக கொடுக்கும். ஏப்ரல் நாலை விட ஏப்ரல் ஐந்து மேலும் மழைப்பொழிவு பரப்பில் அதிகரித்து காணப்படும். ஏப்ரல் நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு என்று மழைப்பொழிவு ஏப்ரல் நாலுல இலங்கையில் தொடங்குவது, ஏப்ரல் ஐந்தில் தமிழ்நாட்டுக்கு தொடங்கும். இலங்கைக்கு நாலு, தமிழ்நாட்டுக்கு ஐந்தாம் தேதியிலிருந்து. ஆக ஐந்தாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு மழை இருக்குது. ரெண்டாம் தேதி மூணாம் தேதி இருந்தாலும் அது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு உள் மாவட்டங்களுக்கு இருக்கும். நான்காம் தேதிக்கு பிறகு தமிழ்நாட்டின் மழைப்பொழிவு சற்று பரவலாகும். பத்தாம் தேதியிலிருந்து மேலும் பரவலாகும். வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். இலங்கைக்கும் அதே கண்டிஷன் தான். கோடை மழை சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது, கோடை வெப்பம் சராசரி இருக்கிறது, கோடை மழை கண்டிப்பாக சராசரி கூடுதல் இருக்கிறது. தொடர்ந்து நீங்கள் வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து அறுவை அறுவடை மற்றும் பல்வேறு பணிகளுக்கு நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். கோடையில் அதாவது ஏப்ரலில் மூன்று வலுவான நிகழ்வு இருக்குது. மூன்றுக்கும் தலா மூன்று நாள் கனமழை தர இருக்குது. தலா மூன்று நாள் கொடுத்தாலும் மீதம் இருக்கக்கூடிய இருபத்தோரு நாள், ஒன்பது நாள் போக இருபத்தோரு நாள் வெயில் இருக்கும். அதுலேயும் ஒரு ஆறு நாள் இதமான வெயில் இருக்கும். பாக்கி நாள் கொஞ்சம் அனல் வெயில் இருக்கும். வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். வெயில் சராசரி, மழை சராசரி கூடுதல். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.